இந்த வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாயு அதிகபட்சமாக அவலாஞ்சியில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோரப் பகுதிகளிலும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆந்திர கடலோர பகுதிகளிலும் மத்திய அரபிக்கடல் மற்றும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சிறாவளி காற்று விச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்